ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா உளுந்து வடை. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு ஒரு அழாக்கு உளுந்துக்கு 2 கைப்பிடி பச்சரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா மொறு மொறுன்னு வடையை வந்து சுட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக தண்ணி இல்லாமல் இதை வந்து இருத்துக்கலாம். கிரைண்டரில் வந்து இது சேர்த்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து அரைச்சிட்ருக்குறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட தண்ணி விடக்கூடாது. தண்ணி விடாமல் தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சி விட்டுட்ருக்கணும். இதில் வந்து அப்பப்போ அப்பப்போ தண்ணி மாதிரி தெளித்து அரைச்சி விடணும். அப்பப்போ இப்படி தண்ணி தெளித்து தான் வேணும். வந்துட்டு பச்சரிசி சேர்த்துக்கலாம். நமக்கு மொறு மொறுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வடை கிடைக்கும். இப்போ இது ரெண்டாவது முறை வந்து வந்து பார்க்குறேன். இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு நம்ம தண்ணி தெளித்து விடணும் திரும்பவும். ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாவு சேரும் ரவுண்டாக இந்த இடத்துல. ஸோ அதை மட்டும் வந்து அப்பப்போ எடுத்து விட்டுட்டு இந்த சைடு ஓரம் இருக்கிற மாவெல்லாம் வந்து வழிச்சு விடணும். ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தாலே போதும். பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கணும். நான் எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4-5 தடவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து பார்த்துட்டேன். தண்ணியில் வந்து கை அலசிட்டேன். மாவை நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கணும். ஸோ தண்ணி தொட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பொத பொதன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே வடைக்கு சரியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த பாருங்க, உருட்டுறேன் பாருங்க, அவ்வளோதான், மாவு ரெடி. மாவு வந்து அரைச்சாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு தண்ணி தொட்டுட்டு மாவு எடுத்தீங்க அப்படின்னாக்கா கையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டாமல் வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயமும் ஒரு வெங்காயமும் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன் குழந்தைங்களுக்காக. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கலாம், ஆனால் நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால பச்சை மிளகாய் வந்து சேர்க்கலை. ஸோ அதனால் இப்போ இதில் வந்துட்டு இதுவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். ஸோ ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றி சூடு பண்ணிகிட்ருக்கேன். தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். மாவு வந்து நல்லா அடிச்சுட்டு நல்லா கலக்கி வந்து கையில் வந்து நல்லா வந்து கலக்கி அடிச்சுட்டு இந்த கையில் வந்துட்டு தண்ணி தொட்டு தொடச்சிட்டு ஒரு பவுலாக இப்படி உருண்டை பிடிச்சிட்டு இந்த கையில் வந்து பார்த்திங்கனாக்கா தட்டிடணும். நல்லா தட்டிடணும் பாருங்கள். நல்லா வந்து தட்டிட்டு தண்ணி தொட்டு பார்த்திங்கனாக்கா ஒரு ஹோல் போட்டுக்கணும். நல்லா ஹோல் போட்டுட்டிங்கன்னா திருப்பி இந்த கையில் இது வந்து விழுந்துடும். அப்புறமா நம்ம எண்ணெயில் வந்து சேர்த்துடலாம். ஸோ பார்த்திங்கனாக்கா இப்போ தண்ணி தொட்டுட்டு மாவு வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக வந்து நம்ம எடுத்துக்கணும். இதை வந்து பார்த்திங்கனாக்கா உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த கையில் வந்து நல்லா இப்படி தட்டிக்கணும். ஸோ அந்த கை நான் உங்களுக்கு கையில் காட்டின மாதிரியே தட்டிட்டு தண்ணி தொட்டுட்டு ஒரு விரலில் ஹோல்ஸ் போடணும். நல்லா ஹோல்ஸ் போட்டிங்கனாலே அதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா வடையை வந்து இதில் பொறுமையாக விடணும். நான் வடை சுட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வடை பார்த்திங்கனாக்கா ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன். சூடாக இருக்குது. பார்த்திங்கனாக்கா சாஃப்டாக இருக்குது. நல்லா பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.